இந்த LI4 புள்ளிகளில் அக்யூரேட்டாக அந்த பாயிண்ட்டை அழுத்தம் ப்ரெஷர் கொடுத்தா அது பேர் அக்குபிரஷர். ஓகே, நல்லா எஃபெக்டிவாக வேலை செய்யும், நல்ல குணமாகும். கிரானிக்காக இருந்தாலும் அக்குபிரஷர் கொடுத்தா அந்த நோய் வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து சரி பண்ணுறதுக்கு வழிமுறையாகும். ஆனால் நிரந்தரமாக குணமாக்குவது அக்குபஞ்சர் தான் தேவை. அந்த பெயின் கில்லரு ஓரலாக எடுக்கும் போது அது போய் டைஜஷன் ஆகி ரத்தத்தில் கலந்து அதுக்கப்புறம் பிரெயினுக்கு போய் வேலை செஞ்சு அந்த வலியை குணமாக்கணும். ஓகே, 1 மினிட்ஸ்க்குள்ளே அந்த வேலையை நடந்துருது. மிஞ்சி போனால் ஒரு 2 செகண்ட் தான். ஓகே, போட்ட நீடுன்னா அந்த ரிசப்டர் கேரி பண்ணி பிரெயினுக்கு கொடுத்து இமிடியட்டாக அந்த பெயின் சப்ஸ்டன்ஸை ரிலீஸ் பண்ணி தோள்பட்டை வழியாக இருக்கட்டும் கழுத்து வழியாக இருக்கட்டும் இமிடியட்டாக அந்த பெயினை வந்து போக்குது. அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்குது, சார் அக்குபஞ்சர்னா என்ன, அக்குப்ரெஷர்னா என்ன அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் இருக்குது. அக்குப்ரெஷர் அப்படின்னா இப்போ இங்கே ஒரு LI4 அப்படின்னு ஒரு புள்ளிகள் இருக்குது. இந்த LI4 புள்ளிகளில் அக்யூரேட்டாக அந்த பாயிண்ட்டை அழுத்தம் ப்ரெஷர் கொடுத்தா அது பேர் அக்குப்ரெஷர். ஓகே, அக்யூரேட்டாக அந்த பாயிண்டில் ப்ரெஷர் கொடுத்தா அது பேர் அக்குப்ரெஷர். அதே அந்த பாயிண்ட்லேயே அக்யூரேட்டாக அந்த பாயிண்ட்லேயே ஓகே, இதுதான் அக்குபஞ்சர் நீடில். அந்த பாயிண்டில் அக்யூரேட்டாக ஒரு நீடில் இன்சைட் பண்ணினோம் அப்படின்னா அது அக்குபஞ்சர். இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இது எனி அக்யூட் சிம்டம்ஸ் அந்த நோயுடைய வீரியத்துக்கு ஏற்றவாறு அக்யூட்டாக இருக்குன்னா அக்குப்ரெஷர் கொடுத்தாலே நல்லா எஃபெக்டிவாக வேலை செய்யும், நல்ல குணமாகும். கிரானிக்காக இருந்தாலும் அக்குப்ரெஷர் கொடுத்தா அந்த நோய் வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து சரி பண்ணுறதுக்கு வழிமுறையாகும். ஆனால் நிரந்தரமாக குணமாக்குவது அக்குபஞ்சர் தான் தேவை. தீவிர நிலையை குறைக்கும் அக்குப்ரெஷர், ஆனால் அந்த நோய்களை முற்றிலுமாக குணமாக்குவது அக்குபஞ்சர் தான். ஓகே, இந்த ஊசியில் மருந்து மாத்திரை எது இருக்கா, எது மருந்து மாத்திரை வச்சு குத்துறீங்களா, அதான் நோய் குணமாகுதா அப்படியெல்லாம் கிடையாது. ஓகே, இது ரெண்டு மெட்டல். ஓகே, எனி மெட்டல் வந்து ஒரு எலக்ட்ரோ எனர்ஜியை வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. ஓகே, அதனால வந்து எனி மெட்டல் ஒரு எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறனால நம்ம நீடில் நம்ம உடம்புல இன்செர்ட் பண்ணும்போது ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜி இந்த நீடில் கிரகிச்சு பாடியை வந்து ரன் பண்ண வைக்கிறது. தேவையான ஆர்கானுக்கு அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆகி நோய் குணமாகுது. ஓகே, இதில் எந்த மருந்து மாத்திரை எந்த சூட்சமும் எதுவும் கிடையாது. இதில் இருக்க ஒரே சூட்சமம் என்னன்னா, கரெக்டாக அந்த அக்குபஞ்சர் அந்த பாயிண்டில் அக்குபஞ்சர் பண்ணும்போது நீடில் இன்செர்ட் பண்ணும்போது அந்த பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகி அந்த நோய் குணமாகுது.
ஓகே, முக்கியமாக இந்த பெயின் கண்டிஷன் இருக்கு பத்தியா, தோள்பட்டை வலியா இருக்கட்டும், கழுத்து வலியா இருக்கட்டும், இடுப்பு வலியா இருக்கட்டும், எந்த ஒரு வலிகள் இருந்தாலும் நம்ம என்னன்னா பெயின் கில்லர் எடுப்போம் இல்லையா? அந்த பெயின் கில்லர் ஓரலாக எடுக்கும் போது அது போய் டைஜஷன் ஆகி ரத்தத்தில் கலந்து அதுக்கப்புறம் பிரெயினுக்கு போய் வேலை செஞ்சு அந்த வலியை குணமாக்கணும். ஓகே, அது அவ்வளோ கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இம்மிடியட்டாக இந்த பாயிண்ட் எல்லை போகணும். தலைவலியாக இருக்கட்டும், தலைபாரமாக இருக்கட்டும், எந்த அப்பர் பாடி சார்ந்த எந்த வலிகள் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பாயிண்ட் ஈஸியாக அந்த போட்ட உடனே வேலை செஞ்சிடும். ஓகே, போட்டு இந்த நீடில் நான் இப்படி இன்செர்ட் பண்ண உடனே இங்கே உள்ள ரிசப்டார்லாம் கேரி பண்ணி இம்மிடியட்டாக அந்த ரிசப்ட் இந்த பெயின் சிக்னல், ஓகே, சென்சேஷனை கேரி பண்ணி இம்மிடியட்டாக பிரெயினுக்கு கொடுத்து, ஓகே, அந்த இம்மிடியட்டாக வந்து அந்த பெயின் கில்லர் வந்து பெயின் சப்ஸ்டன்ஸை வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், பெயின் குறைஞ்சிடும். ஓகே, மாத்திரை தேவையா? தேவையில்லை. ஓகே, இம்மிடியட்டாக அந்த ஆக்ஷனை வந்து வித்தின் அந்த 1 மினிட்ஸ்க்குள்ள அந்த வேலையை நடந்துருது. மிஞ்சி பண்ண ஒரு 2 செகண்ட் தான். ஓகே, போட்ட நீடுன்னா அந்த ரிசப்டர் கேரி பண்ணி பிரெயினுக்கு கொடுத்து இமிடியட்டா அந்த பெயின் சப்ஸ்டன்ஸை ரிலீஸ் பண்ணி தோள்பட்டை வலியா இருக்கட்டும், கழுத்து வலியா இருக்கட்டும், இமிடியட்டா அந்த பெயினை வந்து போக்குது. ஓகே, இதுல இல்லாம சார் பெயின் ரொம்ப ஜாஸ்தியாச்சு, இங்கெல்லாம் இறுக்கி பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் அதுக்கு எலக்ட்ரோ அக்குபஞ்சர், இந்த நீடிலே வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் நம்ம கொடுக்கும்போது இந்த கையை என்னால் இவ்வளவு தூக்க முடியல, இவ்வளவுதான் தூக்க முடியுது, இதுக்கு மேல தூக்க முடியல அப்படின்னா அந்த பாயிண்டில் கொடுத்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்டிமுலேஷன் கொடுக்கும்போது அந்த மசில்லாம் லூஸ் ஆகி ஓகே நல்லா தூக்குறது காரணம் இவ்வளவு தூக்க முடியல, இதுக்கு மேல நல்லா தூக்க முடியும். ஓகே, அதுக்கு வந்து எலக்ட்ரோ அக்குபஞ்சர் வந்து கொடுப்போம். ஓகே, இந்த மாதிரி மருந்து மாத்திரை இல்லாம நிறைய வைத்தியங்கள் இருக்கு. ஓகே, இது இப்ப கை இவ்வளவுதான் தூக்க முடியுது, இதுக்கு மேல தூக்க முடியல அப்படின்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டா தூக்க முடியுமானா தூக்க முடியாது, வலி தான் குணமாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே வலி வந்துருச்சுனால என்ன மருந்து மாத்திரை போடணும். மருந்து மாத்திரை போட்டா வலி சப்சைடு தான் ஆகும், பிரச்சனை அப்படியே தான் இருக்கும். ஓகே, ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த கழுத்து எலும்புக்கு இடையில இந்த டிஸ்க் இருக்குல்ல, அது நகர்ந்து போய் நரம்பு அழுத்திட்டு இருக்கு, அதனால எனக்கு வலி வருது அப்படின்னு. அதுக்கு மருந்து மாத்திரை கொடுத்தா வலியை மட்டும் தான் குறைக்கும், அந்த நகர்ந்து இருக்கிறது, நகர்ந்து போனது, நரம்பு அழுத்துறது அது அப்படியே தான் இருக்கும். மருந்து மாத்திரை இல்லாம குணமாக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்க மருத்துவமனைக்கு நேரில் வாருங்கள். நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக நிரந்தரமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.